இப்போ பள்ளி கல்லூரிகள்லாம் திறந்துட்டாங்க. த திறந்து ஐம்பது வருஷமாக மக்கள் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லா மக்களும் உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போவும் ஏன் இன்னும் இந்த மூட நம்பிக்கைகள் இருந்துக்கிட்டே இருக்குது? இதுதான் மிக ம மக்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. என்னென்னா, இவ்வளோ பள்ளிக்கூடங்கள் திறந்தாச்சு, எல்லாருமே படிப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா புத்தகங்கள், கணினிகள், இவ்வளோ முன்னேற்றத்தை மக்கள் பார்க்குறாங்க. அப்போவும் ஏன் மக்கள் மூட நம்பிக்கையில் இருக்காங்க? மதம் சார்ந்த மூட நம்பிக்கைகளில் ஏன் இருக்கிறார்கள்? சாதி சார்ந்த, மதம் சார்ந்த மூட நம்பிக்கைகள், கடவுள் ஒரு கடவுள்னு சொல்லிட்டு பொய்யான விஷயங்களை ஏன் இன்னும் மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, படித்தவர்களாக இருப்பார்கள் அவர்கள். ஆனால் அவர்கள் வந்து பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கு பாடம் கற்கிற ஆசிரியர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு வந்து இந்த கடவுள் சார்ந்த மூட நம்பிக்கைகள் அவர்களுக்கு ஏன் இருக்குது அப்படின்னா இருக்குது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும். விஞ்ஞானிகளுக்கும் மூட நம்பிக்கை இருக்குது. ராக்கெட்டை வானத்தில் ஏவி விட்டு போய் பூஜை ரூமில் போயிட்டு கடவுளுக்கு கடவுளை பார்த்து கும்பிடுற, ஒழுங்காக அந்த ராக்கெட்டு ஒழுங்காக போய் செயற்கைக்கோள் ஒழுங்காக போய் அந்த சுற்றுவட்ட பாதையில் சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு மொட்டை போடாத குறை குறை தான் அப்படி அது கூட போடுவாங்க உங்களுக்கு. அலகு குத்துற ஏன்ப்பா அது மாதிரி அலகு குத்துற விஞ்ஞானிகள் கூட நீங்கள் பார்க்கலாம் எதிர்காலத்தில். அலகு குத்திக்கிட்டு அடுத்தால அவர் ஏவ போகிற செயற்கைக்கோள் ஒழுங்காக போய் நிலவில் தரையிறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு அலகு குத்தி ஆட்டம் போடுற விஞ்ஞானிகளை கூட எதிர்காலத்தில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு படிப்புக்கு ஏன் இந்த மூட நம்பிக்கை, படிப்பு ஏன் மூட நம்பிக்கைகளை போக்க மாட்டேன் என்கிறது? படிப்பெல்லாம் திறந்துட்டா, புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டா இந்த உலகத்தில் மூட நம்பிக்கையே இருக்காது அப்படின்னு மக்கள் நம்பினாங்க. எதிர்காலத்தை பற்றி அப்படி தான் யூகிச்சாங்க. எதிர்காலத்தில் மூட நம்பிக்கையே இருக்காது, இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இன்னும் அந்த மூட நம்பிக்கைகள் ஏன் இருக்குது அப்படின்னா, நாம் வந்து புத்தகங்கிறது என்னது, அதில் உள்ள விஷயங்கள், பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கப்படுகின்ற அந்த விஷயங்கள்லாம் என்னது அப்படின்னா, அதில் உள்ள அறிவுகள் எல்லாம் என்னது, இயற்கை பற்றியது, இயற்கை பற்றிய உண்மைகள், விதிமுறைகள், அணு அணு கோட்பாடு, அது இதுன்னு சொல்லிட்டு புவியீர்ப்பு விசை எல்லாத்தையும் நம்ம புத்தகங்களை படிக்கிறோம். இதெல்லாம் வந்து இயற்கையை பற்றிய உண்மைகள். இந்த உண்மைகளை நாம் எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம், நம்ம நோக்கம் என்ன என்பதுதான் நமது மூட நம்பிக்கைகளை தீர்மானி தீர்மானிக்கிறது. ஏன் மக்கள் மூட நம்பிக்கையோடு இருப்ப இருக்கிறார்கள் என்பதை எது தீர்மானிக்கிறது என்றால், நாம் அந்த புத்தகத்திலலாம் படிக்கிறோம்ல, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அந்த இயற்கையை பற்றிய அறிவு, இயற்கை பற்றிய உண்மைகள், விதிமுறைகள், புவியீர்ப்பு விசை, அணு அணு கோட்பாடு, இது எல்லாமே நாம் என்ன நோக்கத்தோடு தெரிஞ்சுக்கிறோம், என்ன நோக்கத்திற்காக தெரிஞ்சுக்கிறோம்? இயற்கையை அழிப்பதற்காக தெரிந்து கொண்டு கொள்கிறோம். இயற்கையை அழிப்பதற்காகத்தான் நம்ம பார்த்தா பள்ளிக்கூடத்தில் புத்தகத்தை படிக்கிறோம். ஏன்னா பல ப பள்ளிக்கூடத்தில் புத்தகத்தை படிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அணுமின் நிலையத்தை உருவாக்குறோம், அணுமின் நிலையத்தை உருவாக்குறோம். அப்போ இந்த இயற்கையை அழிப்பதற்கு அது ஒரு ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதன் மூலம் இயற்கையை அழிந்துவிடும். அப்புறம் வந்து நிலக்கு நிலக்கரியை தோன்றோம். நிலக்கரி அந்த அந்த நிலங்கள் வந்து அப்புறம் விவசாயம் செய்ய முடிய முடியாத ஒரு காடுகளாக மாறிவிடும். இந்த மாதிரி அப்புறம் தொழிற்சாலைகளை உருவாக்குறோம். படித்தவங்க தான் அந்த தொழிற்சாலையை உருவாக்குறாங்க. அந்த தொழிற்சாலைகள் கடல் கடலையும் சரி காற்றையும் சரி மாசுபடுத்துகிறது. அழிவுகள் ஏற்ப அதில் உற்பத்தி செய்யப்பட உணவுப் பொருட்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அந்த தேவைகள் மனித இனத்திற்கு அழிவை ஏற்படுத்துகிறது. இப்படி நாம் பள்ளிகளில் கற்றுக்கொள்கிற அந்த கல்வி என்பது நம்ம நம்மை அழிப்பதற்குத்தான் காரணமாக இருக்கிறது. நாம் அழிந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக அது இருக்கிறது. படித்தவர்கள் தான் வந்து ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறார்கள். அவர்கள் தான் இன்றைக்கி உக்ரைனுக்கும் வந்து ரஷ்யாவுக்கும் போர் நடைபெறுகிறது அப்படின்னா அங்கே வந்து ரஷ்ய மக்களும் ரஷ்யர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், உக்ரைன் மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். உக் உக்ரைன் கிட்டத்தட்ட நான் அழி அழி அழிந்து போன கதை தான். அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த படிப்பு தான் காரணம். பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தானே அந்த குண்டுகளெல்லாம் தயாரித்தாங்க, துப்பாக்கிகளை கண்டு கண்டுபிடித்தார்கள். அப்போ இந்த படிப்புங்கிறது அழிவுக்கான வேலையை தான் செய்யுது. அழிப்பதற்காகத்தான் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அழிப்பதற்கு உதவியாக இருக்கும் இயற்கை இயற்கை பற்றிய உண்மைகளை அவர்கள் புத்தகங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறார்கள். அப்படின்னா அதன் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் அழிப்பது. அழிக்கின்ற நோக்கத்தோடு இந்த உண்மைகளை மாணாக்கர்கள் படிக்கிறார்கள். ஆசிரியர்களால் அந்த உண்மைகள் கற்பிக்கப்படுகிறது. இயற்கை விதிமுறைகள் என்பது கற்பிக்கப்படுகிறது. அழிக்க வேண்டும், இந்த இயற்கையை அழிக்க வேண்டும், இந்த பூமியை அழிக்க வேண்டும். பூமியை அழித்து ஒரு சொகுசாக வாழ்ந்து விட வேண்டும். பூமியில் உள்ள வளங்களை சுரண்டி ஆழ தோண்டி உள்ளே இருக்கிற கனிமங்களை வெளியே எடுத்து வெளியெடுத்து இன்றைக்கி வந்து நிலவுக்கு போகிறாங்கன்னாலும் அடுத்து அவங்க செய்யக்கூடிய வேலை என்னவாக இருக்குன்னா அங்கே இருக்கிற கனிமங்களை ஆராய்ச்சி பண்ணுறது ஆராய்ச்சி பண்ணணும். அங்கே இருக்கிற கனிமம் எதாவது இருக்குதா கண்டுபிடிச்சி எப்படி எளிதாக செலவில்லாமல் பூமிக்கு கொண்டு வருவது அப்படின்னு தான் அதை பார்ப்பாங்க. அங்கே பூமியும் அழிக்க, அப்போ நிலவையும் அழிப்பதற்காகத்தான் நிலவுக்கு போகிறாங்க. அப்போ இவர்கள் அறிவியலை தெரிந்து கொள்கிற நோக்கம் என்பது தவறாக இருப்பதால் தான், தவற அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அறிவியலை தெரிஞ்சு அறிவியலை எதற்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எதுக்காக தெரிந்து கொள்ளக்கூடாது? நீ பாதுகாப்பாக வாழுது, ஒன்னையும் பாதுகாப்பாக வச்சுக்கோ, இந்த பூமியும் பாதுகாப்பாக வச்சுக்கோ, மற்ற உயிரினத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கோ. அதுதான் அறிவியலை தெரிஞ்சுக்கிறதுக்கான நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு அறிவின் நோக்கமாக இருக்க அதுதான் இருக்க வேண்டும். அதுதான் வந்து பாதுகாப்பாக வாழ்வதற்கு தான் அந்த அறிவு என்பது தேவை. அப்போ அந்த ஆனால் நீ வந்து அழிப்பதற்காக இந்த அறிவை தெரிஞ்சுக்கிற, நீ இயற்கை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்கிறாய் ஆராய்ச்சி செய்து. புவியீர்ப்பு விசை, அணு கோட்பாடு, அந்த கோட்பாடு, இந்த கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நீ தெரிஞ்சுக்கிற நோக்கம் வந்து தவறாக இருப்பதால் தான் இந்த உலகத்தில் இன்னும் வந்து எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் வந்தாலும் இந்த மக்கள் ஏன் மூட நம்பிக்கைகளில் ஊறி திளைக்கிறார்கள் என்றால் உன்னுடைய நோக்கம் தவறாக இருக்கிறது. தவறான நோக்கத்தோடு நீ அதை தெரிந்து கொள்கிறாய். தவறான நோக்கத்தோடு இந்த இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்கிறாய், மருத்துவத்தை தெரிந்து கொள்கிறாய், விண்வெளியை பற்றிய ஆராய்ச்சியை நடத்துகிறாய். உடம்பை ஆராய்ச்சி பண்ணி கூறு போட்டு எதுக்கு அப்படின்னா நீ வந்து அந்த நோயை குணப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை, நோய்க்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிற, அப்புறம் வந்து ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிற, அந்த மருந்துனால நோய் குணமாயிடவும் கூடாது, அதே நேரத்தில் அந்த நோயை கட்டுப்படுத்துகிற மாதிரியும் இருக்கணும். அப்படி தான் ஒரு மருந்துகளை நீ கண்டுபிடிக்கிற. நோயை குணப்படுத்துங்கிற எண்ணம்லாம் உனக்கு கிடையாது.
இப்படி மனிதர்களை வந்து ஒரு அழிக்கணும், இந்த இயற்கையை அழிக்கணும், இயற்கையை அழித்து ஒரு ஆடம்பரமாக வாழ வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும், அதற்கு அந்த நோக்கத்தோடு நீ பள்ளிகளில் பாடம் கற்கிறாய். உனக்கு ஆசிரியர்கள் கற்பிக்கிறார்கள், பேராசிரியர்கள் கற்பிக்கிறார்கள். அதனால்தான் அந்த நோக்கம் தவறாக இருக்கிறது. உன்னுடைய நோக்கம் வந்து நோக்கத்தில் நேர்மை இல்லை, சரியில்லை. நோக்கம் என்பது அழிவு, அழிவை அடிப்படையாக அழிவை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதுதான் வந்து மூட நம்பிக்கை. அழிவை ஏற்படுத்துகிற அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அதனால தான் வந்து இந்த உலகத்தில் ஏன் இன்னும் மூட நம்பிக்கை இருக்காங்க மக்கள், ஏன் இன்னும் முட்டாளாவே இன்னும் வந்து இன்னும் வந்து ஏன் வந்து மதம் சார்ந்து, சாதி சார்ந்து, நிறவெறி சார்ந்து மூட நம்பிக்கையோடு ஏன் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அதுதான் காரணம். அதனால் வந்து நீங்கள் வந்து சரியான நோக்கத்தோடு நீங்கள் வந்து இந்த இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை. சரியான நோக்கத்தை நோக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு கொள்கிற நோக்கத்தோடு ஒரு அதாவது அழிவை ஏற்படுத்தக்கூடாது, நமக்கும் அழிவு ஏற்படக்கூடாது, மற்றவங்களுக்கும் அழிவு அழிவு ஏற்படாது, இந்த பூமிக்கும் அழிவு ஏற்படக்கூடாது, இயற்கைக்கும் அழிவு ஏற்படக்கூடாது. நாமளும் பாதுகாப்பாக இருக்கணும், மற்றவங்களும் பாதுகாப்பாக இருக்கணும், இந்த இயற்கையும் பாதுகாப்பாக இருக்கணும், பூமியும் பாதுகாப்பாக இருக்கணும். அப்படி அந்த கல்வி இருக்குல்ல, அப்படிப்பட்ட உண்மைன்னு ஒன்று இருக்குது இயற்கை. அந்த நோக்கத்தோடு நீ இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். புவியீர்ப்பு விசையை பற்றி தெரிஞ்சுக்கோ. யாருக்கும் அழிவு ஏற்படக்கூடாது, பாதுகாப்பாக இருக்கணும், எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கணும், இந்த பூமியும் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த நோக்கத்தோடு நீ இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கோ, புவியீர்ப்பு விசையை பற்றி தெரிஞ்சுக்கோ, அணுக்கோட்பாடை பற்றி தெரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. அப்படிங்கும்போது உனக்கு வந்து அதுதான் உனக்கு அப்போ தான் வந்து நீ பாதுகாப்பாக, உனக்கு மூட நம்பிக்கை என்பது ஏற்படாது இந்த உலகத்தில். ஆக நம்ம வந்து இயற்கை பற்றிய உண்மைகளை நாம் பள்ளிகளில், பாடப்புத்தகங்களில் தெரிந்து கொள்கிற நோக்கம், கற்பிக்கிற நோக்கம், ஆசிரியர் இதெல்லாம் வந்து அழிவுக்காக, அழிவை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், படித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாணக்கர்கள். சொகுசாக வாழ வேண்டும், இந்த இயற்கையை சுரண்டி சொகுசாக வாழ வேண்டும். ஏன் இப்படி தான் சுரண்டினா தான் நீ வாழ்வியா சொகுசா, இல்லை பாதுகாப்பாக வாழவே முடியாதா? இயற்கையில் உனக்கு பாதுகாப்பாக வாழ்வதற்கு வழியே இல்லையா? அப்படின்னா நம்ம இப்படி தான் சொகுசாக வாழ்ந்தால் வாழ்ந்தால்தான் நம்ம மனித உயிர்களால் வாழ முடியுமா? சொகுசு இல்லை என்றால் மனித உயிர்கள் தற்கொலை செய்து கொள்வார்களா அப்படின்ட்டு கேட்டு போனால் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து பாதுகாப்பாக வாழணும். அதற்கு வந்து இயற்கையை சுரண்டணும், அழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ வந்து இயற்கையை சுரண்டாமல் அழிக்காமல் பாதுகாப்பாக வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படி இருந்தால் தான் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ முடியும். அப்படிங்கிற உணரும் போது தான் இந்த உலகத்தில் மூட நம்பிக்கைகளே இருக்காது. ஏன்னா நம்முடைய நம்பிக்கை என்பது என்னவாக இருக்கிறது என்றால் இந்த இயற்கையை சுரண்டணும், நாம் சொகுசாக வாழணும், சொகுசாக பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் இந்த இயற்கை இயற்கையை சுரண்டி தான் ஆக வேண்டும், பிறரை அழித்து தான் ஆக வேண்டும். நாம் வாழ பிறரை அழித்து தான் ஆக வேண்டும். பிறர் அழிவு நம்ம நாம் பாதுகாப்பாக இல்லைன்னா வாழ முடியாது. பிறரை அழிக்காமல் நாம் பாதுகாப்பாக வாழ முடியாது. பிறருக்கு துன்பத்தை தராமல் இந்த இயற்கைக்கு இயற்கையை அழிக்காமல் நாம் பாதுகாப்பாக வாழ முடியாது. அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை.
அதனால் அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை தான் இந்த உலகத்தில் உள்ள அந்த மூட நம்பிக்கைகள் இன்னும் ஒழியாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. ஆதலால் வந்து அந்த நம்பிக்கையை அழித்து விட்டாலே போதுமானது. அந்த நம்பிக்கையை அழித்து விட்டு இயற்கையை பற்றி தெரிந்து கொள்ளும்பொழுது நாமும் பாதுகாப்பாக இருக்கணும், இந்த இயற்கையும் பாதுகாப்பாக இருக்கணும், பிறரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இயற்கையை தெரிஞ்சுக்கணும், இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தில் மூட நம்பிக்கை என்பது மறைந்துவிடும், தானாகவே மறைந்துவிடும். அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழும்போது நமக்கு பள்ளிகள் தேவையில்லை, கல்லூரிகள் தேவையில்லை, நமக்கு கல்வி கற்பிப்பதற்கு ஆசிரியர்கள் தேவையில்லை. எல்லாருமே ஆசிரியர்களாகவும் மாணவர்களாகவும் இருப்பார்கள், எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பதில் அந்த உலகம் ஆரம்பிக்கிறது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் அந்த நம்பிக்கை, அதாவது இந்த நாம் வாழ பிறரை அழிக்க வேண்டும், இயற்கையை அழிக்க வேண்டும், அழிச்சாதான் நம்ம பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக வாழ முடியும், சொகுசாக வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த நம்பிக்கையும் அழிந்து போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதில் அந்த நம்பிக்கையும் அழிந்து புதிய நம்பிக்கை உருவாகிறது. இயற்கையை அழிக்காமல், பிறரை அழிக்காமல், பிறருக்கு துன்பத்தை தராமல் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும், பாதுகாப்பாக வாழ முடியும், அப்படி இருந்தால் தான் பாதுகாப்பாக வாழ முடியும் அப்படி அந்த நம்பிக்கை ஆரம்பமாகிறது. அங்கிருந்து தான் அந்த பகுத்தறிவு ஆரம்பமாகிறது. இப்போ மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட ஒரு உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான முடிவுகளும் இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதோட அந்த நம்பிக்கை முடிவுக்கு வந்துவிடும். அதன் பிறகு மக்கள் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கிவிடுவார்கள். ஏன்னா நம்பிக்கை மாறுகிறது. மூட நம்பிக்கையின் முடிவு காலம் இன்னும் இருபது வருஷம், மூட நம்பிக்கையின் ஆயுள் காலம் இன்னும் இருபது வருஷம்தான். அதன் பிறகு அதன் பிறகு தான் பகுத்தறிவை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. அதன் பிறகு இந்த உலகத்தில் வந்து மூட நம்பிக்கைகள் இருக்காது.